ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்ங்க. நல்லா இருக்கிறீங்களாங்க? சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன சாப்பிட்டீங்க? டிஃபன் சாப்பிட்டீங்களாங்க? உங்கள் வீட்டில் என்னங்க பேசுகிறேன்? எங்கள் வீட்டில் தோசைங்க. தோசை மொச்சை பயிர் புளிக்குழம்புங்க. கார குழம்புன்னு சொல்லுவாங்க, புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன். தம்பி வேலைக்கு போயிட்டான். மதியம் வேலையெல்லாம் காலையில் வேலை முடிஞ்சதுங்க, லஞ்சு முடிஞ்சதுங்க. இங்கே போய் துணி துவைக்கணும், வீடு வாசலாம் க்ளீன் பண்ணணுங்க, அடுப்பு க்ளீன் பண்ணணும், வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன அப்டேட் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறேன். எங்கள் பட்டு பாருங்கோ. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சொல்லுமா எல்லாத்துக்கும்? ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் சுதந்திர தின வாழ்த்துக்கள்னு சொல்லு. சொல்லுடா. சொல்ல மாட்டீங்களோ? சரி விடு, அவன் சொல்ல மாட்டானாமா ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் மேலே எல்லாத்துக்குமே கோபமாக இருக்கிறான். நீங்கள் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களா, அதனால கோபமாக இருக்கிறான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போங்க. நெக்ஸ்ட் ஒர்க்கில் உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.